ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் கத்திரிக்காய் கடையல் தான் செய்ய போகிறேன். கத்திரிக்காய் 2 பெரிய வெங்காயம், 4 தக்காளி வச்சுருக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா பொடிசாக நறுக்கிட்டு அப்படியே குக்கரில் போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். இது கூட சின்ன வெங்காயம், பூண்டு, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு டேஸ்ட்டுக்காக போட்டிருக்கிறேன். அப்புறம் சாம்பார் தூள், பச்சை மிளகா, அவ்வளோதான். சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும். எல்லாத்தையும் குக்கரில் ஒரு 5-6 விசில் விட்டு அப்படியே தண்ணியை வடித்து கடைஞ்சி தாளிச்சிட வேண்டியதுதான். பாருங்க, தண்ணியை வடிச்சிட்டேன். சாம்பார் தூள் தான் போட்டேன். கடைஞ்சிட்டு அப்படியே தாளிச்சிட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக வரும். அந்த உருளைக்கிழங்கு வந்து டேஸ்ட்டுக்காக தான் நான் இட்லி தான் செஞ்சுருந்தேன். பாருங்க, கத்திரிக்காய் கடையல் சூப்பராக இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். குக்கரில் 6 விசில் வச்சா போதும், அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். ரொம்ப நசிஞ்சால் சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி நைஸாக இருக்கும், நல்லா இருக்காது. ஒன்று பாதி ரெண்டு, ஒரு முக்கால் பதமாக இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்பவும் நைஸாக.